ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா பருப்பு கீரையை வச்சு கடைய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது சிறுகீரை தான். நம்ம சந்தைக்கு போனால் அங்கே தான் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். சந்தையில் தான் அந்த கீரை வாங்கணும். பாருங்கள், முதல்ல நாள் நைட்டே நான் நல்லா ஆஞ்சி எடுத்திருக்கேன். அந்த இலையை மட்டும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக பூச்சி இல்லாமல் நல்லா ஆஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அது நல்லா வாஷ் பண்ணி சின்ன குக்கரில் சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பையும் கீரையும். கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள், சிறுகீரை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் குக்கரில் செய்கிறேன். எப்பொழுதுமே நான் வந்து குண்டால தான் வைப்பேன். இன்றைக்கி குக்கரில் வச்சிடலாம், லேட் ஆகிட்டு அப்படின்னு சொல்லிட்டு குக்கர்லேயே செஞ்சிடறேன். ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துருக்கேன், உரித்து தோலை உரித்து சேர்த்துருக்கேன். 5 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நம்ம காரத்துக்கு நம்ம எவ்வளோ காரம் தேவையோ அந்தளவுக்கு நம்ம மிளகா சேர்த்துக்கலாம். நான் 5 மிளகா சேர்த்துருக்கேன். இது நல்லா காரமாக இருக்கும். ஒரு 5 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். ஒரு 2 தக்காளி, நல்லா பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் இதை சேர்த்து தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கர் போட்டு ஒரு 5-6 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம். தானாக குக்கர் ரிலீஸ் ஆகிடணும். விசில் தானாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் நம்ம. எப்போதும் நான் குண்டால தான் செய்வேன். எனக்கு குக்கரில் லேட் ஆகிடுச்சின்னு சொல்லி தான் குக்கரில் செய்கிறேன். ஒரு 5 விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். குக்கர் தானாக விசில் தானாக ரிலீஸ் ஆகட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். தானாக ரிலீஸ் ஆகிட்டு இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. பருப்புலாம் நல்லா வெந்திருக்கு. இது கரண்டி அடியாக நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம், நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். அந்த டேஸ்ட்டாக நெய் ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக வேறு லெவலாக இருக்கும். இப்போ இதை தாளிச்சிக்கலாம். ஒரு குண்டான் அடுப்பில் வச்சு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே சின்ன ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது சின்ன ஜீரகம் நல்லா பொரிஞ்சோன்னா 2 வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சோன்னே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். அதிகம் நான் சின்ன வெங்காயம் தான் சேர்ப்பேன். அதிகம் பெரிய வெங்காயம் நான் வாங்கவே மாட்டேன். எப்போதும் சின்ன வெங்காயம் தான் நான் வாங்கி சேர்ப்பேன். சின்ன வெங்காயம் ரொம்ப கூலிங்கு, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும் பழைய சாதத்துக்கெலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும்.
நம்ம தோசை இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லா சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும், சுடு சாப்பாடுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம தோசை இது மாதிரிலாம் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் இந்த கீரை கடையல். நீங்கள் சுடு சாப்பாடு நெய் ஊற்றி சாப்பாடை பிசைஞ்சு சாப்பிட்டா கீரையோட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. இப்போ நம்ம இதை ஊற்றிடலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு நம்ம ஒரு கொதி வந்தோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதான். மூடி போட்டு மூடிடலாம். ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சுட சுட சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் கீரை கடையல் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.